தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கீங்க. ஒரு பெரிய தமிழ் தேசிய பாதையிலிருந்து இன்னொரு தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தவர்கிட்ட போயிருக்கீங்க. எப்படி பார்க்குறீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி?
தமிழ் தேசிய அரசியலில் சீமானா வேல்முருகனா என்றால் முன்னவர் அரசியல் பின்புலம் உள்ளவர், ஒரு அரசியல் குடும்பம், வரலாற்று பின்னணி கொண்டவர் என்றால் அன்றே இந்த தத்துவம் நல்ல தத்துவமாக இருந்தாலும் அதை வழிநடத்தக்கூடிய சீமான் தகுதியில்லாத நபர் என்று அன்றே உணர்ந்து விட்டார் என்று நினைக்கிறேன். நாங்கள்லாம் இத்தனை ஆண்டு காலத்தை கழித்ததை, அதனால தான் அவர் ஒரு கட்சிக்கு தலைவராக, ஒரு வழிநடத்தக்கூடிய தலைவராக இருக்கிறார்.
தலித்துகளையும் சிறுபான்மைகளையும் திராவிட கழகங்கள் நசுக்குறாங்க, அவங்கள மேல வளர விடல, போதைப் பொருள்ல அடிமையாக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் மாநில அரசு நினைச்சா ஈஸியா தடுக்க முடியும், விட்டுடுறாங்க. அதானி போர்ட்ல இருந்து போதைப் பொருள் வருது, இது தமிழக காவல்துறையில தடுக்க முடியாதா அப்படின்ற பகிரங்க குற்றச்சாட்டை. We Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் இயக்குனர் ஜெகதீச pandiyan, தமிழக வாழ்வுரிமை கட்சி. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முதல்ல வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கீங்க. ஒரு பெரிய தமிழ் தேசிய பாதையிலிருந்து இன்னொரு தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தவர்கிட்ட போயிருக்கீங்க. எப்படி பார்க்குறீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி பயணம் எப்படி இருக்கும்?
இல்லை, சிறப்பாக தான் பார்க்குறேன். அதெல்லாம் பார்த்ததுனால தான் நம்ம போய் சேர்றோம். எனக்கு அண்ணன் velmurugan வந்து 2004 2005லேருந்து எனக்கு பழக்கம். 2006ல் நான் ஒரு பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நின்ற போது நான் சீமான் அண்ணனோடு போய் வேலை செய்திருக்கிறேன். நான் சுப ஐயா, அறிவுமதி இவர்களோடு போய் வேலை செஞ்சிருக்கிறேன். தமிழ் தேசிய அரசியலில் சீமானா வேல்முருகனா என்றால் முன்னவர் அரசியல் பின்புலம் உள்ளவர், ஒரு அரசியல் குடும்பம், வரலாற்று பின்னணி கொண்டவர் என்றால் velmurugan தான். இதெல்லாம் முதல்ல தெரியாதுன்னா தெரியாது, அண்ணன் சீமானுக்கே தெரியும். சீமான் அண்ணன் இங்கே வந்து திரைப்பட இயக்கத்துக்காக வந்தவர். ஆனால் அரசியலுக்காகவே சிறு வயதிலிருந்தே வளர்த்தெடுக்கப்பட்டார். அவர் வளர்ந்தார். எப்படி தமிழ்நாட்டில் ஈழ விடுதலையை முன்னிறுத்தி தனி தமிழ் ஈழமே தீர்வு என்று மார்க்சிய லெனின் கட்சியிலிருந்து பிரிந்து வந்து தமிழக பொது உடைமை கட்சியை ஆரம்பித்த அண்ணன் தமிழரசன் ஐயா புலவர் கலியபெருமாள் அன்றே அவரோடு பயணித்தவர் velmurugan அவர்கள். அதுக்கப்புறம் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து அவர் தேர்தலில் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது கூட 2007 என்று நினைக்கிறேன், அண்ணன் சுபா தமிழ்ச்செல்வன் இறந்த பிறகு நடத்திய ஒரு கூட்டத்தில் அண்ணன் மாமா தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது அவர்கள் புதுப்பேட்டையில் நடத்துகிற போது சட்டமன்ற உறுப்பினர் அவர் அந்த கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். அண்ணன் பேசுகிற போது ஈழ விடுதலை புலிகளை ஒரு இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கும்போது போதே அதை ஆதரித்து பேசி என் உயிர் என் மயிருக்கு சமம், என் பதவி மயிருக்கு சமம் என்று பேசிய ஒரு ஆண்மகன் அண்ணன் velmurugan அவர்கள். அதற்கு பிறகு எண்ணற்ற போராளிகளுக்கு, ஆதரவாளர்களுக்கு மருத்துவ உதவி, பொருளுதவி, இன்னும் வெளியே சொல்ல முடியாத பேர் உதவியெல்லாம் செய்தவர் velmurugan. பல்வேறு பேர் இங்கே வருகிற போது அவர்களுக்கு அனைத்து விதத்திலும் பொருளாதார உதவி செய்தவர் velmurugan. அந்த பாமகவிலிருந்து வந்த பிறகு அவர் நினைத்திருந்தால் ஏதாவது ஒரு பெரிய கட்சியில் மிகப்பெரிய விஷயத்தில் இடத்தில் அவர் போய் சேர்ந்திருக்கலாம். அவர் வெளியே வந்த பிறகு நாங்கள் ஒரு சீமானோடு கிட்டத்தட்ட பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அவர் புலியூர் தோட்டத்தில் போய் சந்தித்து, நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விடுங்கள், தலைவர் பொறுப்பு வேண்டுமானாலும் இல்லை பொதுச் செயலாளர் பொறுப்பு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், உன் தலைமையில் நான் பயணிக்கிறேன் என்று சொன்னவர் தான் அண்ணன் சீமான். அது அவருக்கு தெரியும்.
சீமானே velmuruganukku அழைப்பு விடுத்திருக்காரு.
போய் எல்லாருமே போய் அழைப்பு கொடுத்தா ஒரு தோட்டத்திலே அன்றைக்கு அவர்கள் இருந்த சூழ்நிலையில் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா அன்றைக்கு மன உளைச்சல் தான். நாங்கள் எப்படி அண்ணனோடு இத்தனை ஆண்டு காலம் பயணித்து 15 ஆண்டு காலம் கட்சியை ஆரம்பித்து அவரோடு பயணித்ததில் என்ன வழி இருக்குமோ அதே போல் அந்த கட்சியை உயிராக நேசித்து அவரை விளக்குகிற போது அவருக்கு அந்த மன வலி இருந்தது என்று நமக்கு 20 ஆண்டுகள் கழித்து தான் எங்களுக்கு அந்த உணர்வு அந்த நிலைக்கு வரும்போது தான் புரியுது. அவர் வந்தவர் ஒருவேளை ஒரு அன்றே velmurugan அண்ணன் வந்து சீமானை கணித்து விட்டார் என்று நினைக்கிறேன். இது இந்த தத்துவம் அம்பேத்கர் சொல்றார், ஒரு நாட்டை ஆளுவதற்கு ஒரு நல்ல அரசியலமைப்பு தேவை. எவ்வளவு அரசியலமைப்பு நல்லதாக இருந்தாலும் அதை வழிநடத்துகிற ஆளுகிறவர் நல்லவராக இருந்தால்தான் அது நல்லவையாக இருக்கும். எவ்வளவு பெரிய நல்ல தத்துவமாக இருந்தாலும் ஆளப்படுவோரும் கடைபிடிக்கப்படுவோரும் நல்லவராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் எவ்வளவு பெரிய நல்ல தத்துவமாக இருந்தாலும் ஆளப்படுவோர் கேடு கட்டவர்களாக இருந்தால் அது சிதைந்து விடுங்கிற மாதிரி அன்றே இந்த தத்துவம் நல்ல தத்துவமாக இருந்தாலும் அதை வழிநடத்தக்கூடிய சீமான் தகுதியில்லாத நபர் என்று அன்றே உணர்ந்து விட்டார் என்று நினைக்கிறேன். நாங்கள்லாம் இத்தனை ஆண்டு காலத்தை கழித்ததை அதனால்தான் அவர் ஒரு கட்சிக்கு தலைவராக, ஒரு வழிநடத்தக்கூடிய தலைவராக இருக்கிறார். அதை உணர்ந்ததனால் அவர் வரல. அதுக்கு பிறகு அவர் வந்து 10 ஆண்டு காலம் சட்டமன்றத்தில் இல்லாமல் தன்னுடைய சொந்த காசை போட்டு தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களில், நிலக்கரி NLC போராட்டமாக இருந்தாலும் சரி, கொக்கோ கோலா எதிர்ப்பு போராட்டமாக இருந்தாலும் சரி, பரந்தூர் விமான நிலைய போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆளுநர் முற்றுகை போராட்டம், பல்வேறு போராட்டங்களை நடத்தி தமிழக மக்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு முன்பு வேற அவருக்கு வந்து மற்றவங்க ஒரு புதுசாக கட்சி ஆரம்பித்து வரவர்களை விட ஒரு கட்சியிலிருந்து வருகிற போது அவர் மேல் ஒரு சாதிய பார்வை இருந்தது பல்வேறு இடங்களில். நாங்களே போய் இந்த விஷயத்தை சொல்லி கேட்கிற போது அவரை வந்து ஒரு சாதியின் பார்வையில் சொல்கிற போது அவர் எந்த தலைவராக இருந்தாலும் ஒரு சாதியின் கீழ் தான் பிறக்க வேண்டும். ஏன்னா அது நம்ம கையில் இல்லை. ஆனால் அவர் எப்படி வாழ்கிறார் அப்படிங்கிறது
இல்ல, குறிப்பிட்ட சாதிய தலைவராக பார்க்கல அப்படின்றீங்க.
ஆமாம், அவரை இப்ப அந்த பிம்பம் உடைத்தப்பட்டு, ஏனால் இன்றைக்கு அவர் சட்டமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் பேசுகிற பேச்சு ஒரு எம்எல்ஏ இருந்து பல பேர் கேவலமாக பேசுகிறாங்க. ஆனால் ஒரு எம்எல்ஏ வைத்துக்கொண்டு என்னென்ன நீங்க பாருங்க, 8 மணி நேர வேலை அதை அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்தது. இங்கு ஐயா அம்பேத்கர் அவர்கள். அந்த பெண்களுக்கான மருத்துவ விடுப்பு இதெல்லாம் வந்து அரசியலமைப்பில் அப்படியே அவர் அரசியல் நிர்ணய சபையினுடைய டிராப்ட்மேன் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கும்போதே அதெல்லாம் கொண்டு வந்தார். அது இங்கே உலக நாடுகளில் அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் போராடி மே தினத்தை கொண்டு வந்து 8 மணி வேற வேலையை கம்யூனிஸ்டுகள் கொண்டு வந்தார்கள். இங்கே அந்த 8 மணி நேர வேலை 12 மணி வேலையாக தொழிலாளர் விரோத நல சட்டத்தை கொண்டு வரும்போது ஒற்றை ஆளாக அதை போய் எதிர்த்து தட்டி கேட்டு அப்புறம் பிறகுதான் மற்ற கட்சிகள்லாம் அவருக்கு சப்போர்ட் வந்து அந்த சட்டத்தை தடுத்து நிறுத்தினார். இவர் கலைஞர் இருக்கிற போது எண்ணற்ற சட்டங்களை அவர் கொண்டு வந்து இயற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தார். ஜெயலலிதா இருக்கும்போது இன்றைக்கு மணல் மாஃபியாவிடம் தன் கட்சியை வளர்த்ததற்கு மறைமுகமாக காசு வாங்குகிற தலைவர்களுக்கு மத்தியில் மணலை ஏன் நீங்கள் தனியாருக்கு விடுகிறீர்கள், அதை அரசாங்கமே எடுத்து நடத்தி ஓரளவுக்கு அது சரியான முறைப்படுத்தப்பட்ட சட்டத்திட்டத்தின் கீழ் நாம் அரசே அதை கையகப்படுத்தலாம் என்று சொல்லி ஜெயலலிதாவிடம் சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு ஜெயலலிதா கொண்டு வந்தவர். மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை இவர் தகுந்த இதோடு எடுத்து சொல்லி அதை கொண்டு வந்ததற்கு உறுதுணையாக இருந்தவர். கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அன்றைக்கு ஒரு மாவட்டத்திற்கு இன்னைக்கு எல்லோரும் எல்லா மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரி இருக்கிறது என்றால் அதை கொண்டு வருவதற்கு பேசியவர் அண்ணன் velmurugan அவர்கள். பொறியியல் கல்லூரி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு பொறியியல் கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசி சட்டம் இயற்றி அதற்கான ஆவணம் செய்து உறுதிமொழியை வாங்கியவர் அண்ணன் velmurugan அவர்கள். இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வருவதற்கு முதல்வர் நிர்பந்தப்படுத்தியவர் இவர். பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது என்று போராடி உள்ளே போராடி கொண்டிருக்கிறவர் velmurugan அவர்கள். இன்றைக்கு கூட நேற்று கூட சட்டமன்றத்தில் பேருந்துகளில் முதலெல்லாம் எல்லா பேருந்துகளிலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம் கோட்டம் விழுப்புரம் கோட்டம் என்று இருக்கும். இன்னைக்கு அதையெல்லாம் தூக்கிவிட்டு அரசு போக்குவரத்து கழகம் என்று இருக்குது. அரசு என்றால் ஒன்றிய அரசா தமிழ்நாடு அரசா? தமிழ்நாடு அரசிலிருந்து அப்படி என்றால் வெளிமாநிலத்துக்கு போகிற பேருந்தை என்னவாக பார்ப்பான்? ஏன் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கூட இந்த தமிழை பற்றி இல்லாத அக்கறை அண்ணன் velmurugan அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார். அதை ஆவணம் செய்ய வேண்டும் என்று போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் வந்து நீங்கள் வெளியே பேசிக் கொண்டிருப்பதை விட ஒரு சீட்டாக இருந்தாலும் 66 எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு அதிமுக இருக்கும்போது கூட தமிழக மக்களுக்கு தமிழக சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சிகளாக அண்ணன் velmurugan அவர்கள் செயல்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் முழு முற்றான ஒரு உண்மை என்னவென்றால் அதிக ஜனநாயகத்தன்மையுடன் ஒரு கட்சியை நடத்துகிறார். அதுதான் இங்கே முக்கியம். நான் அன்பான சர்வதிகாரம் அப்படின்னு மேலே உலகத்தில் அன்பு சர்வாதிகாரத்தை கொண்டு வரவே வராது. அன்பு ஜனநாயகத்தை தான் கொண்டு வருமே ஒழிய சர்வாதிகாரத்தை கொண்டு வராது. சர்வாதிகாரம் கொடுங்கோன்மைக்குத்தான் இட்டு சொல்லுமே ஒழிய அன்பு தான் செங்கோன்மைக்கு கொண்டு வரும். அதை நடத்தி கொண்டிருக்கிறவர் ஜனநாயகத்தின் பூர்வமாக இவர். இது எப்படி எங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நாங்கள் முதல் சேர்ந்து கொஞ்ச நாளிலே ஒரு செயற்குழு வைக்கிறார். அந்த செயற்குழுவில் வர எல்லாத்தையும் உள்ளே வரவழைத்து ஒரு அச்சடிக்கப்பட்ட ஒரு தகவல் சீட்டை கொடுக்குறார். அதில் நம்ம பேர் ஊரெல்லாம் சொல்லிட்டு, நான் இந்த கட்சியில் ஏதாவது தவறு செய்கிறேன் என்று உங்களுக்கு தெரிகிறதா? தெரிந்தால் அதனுடைய இதை சொல்லவும். கட்சி ஏதாவது தவறான நடவடிக்கை ஈடுபடுகிறதா? மேலும் இதை வளர்வதற்கான ஆலோசனைகளை நீங்கள் அனைவரும் கோரலாம்னு சொல்றார். இதை விட என்ன ஜனநாயகம் இருக்கும் போது, ஒரு நம்ம இந்த கட்சி கொடியை மாற்றம் செய்யறோம் அப்படின்ன உடனே அங்கே வந்திருந்தக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள்லாம் காட்டி இது இதுக்காக இந்த அர்த்தம், இது இதுக்காக இந்த அர்த்தம், இதுக்காக இந்த கொடியை இப்படி வந்து நம்ம மாற்றி வச்சுக்கோம், உங்களுக்கெல்லாம் விருப்பமா என்று கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு தலைவரின் கீழே தானே நம்ம வேலை செய்ய பிடிக்கும். ஏய் நான் சொன்னா கேள்வி இருந்தா இல்லைன்னா இப்போ கூட என்ன பேசுறீங்க? 234 தொகுதியில் நான் சொல்றதான் வேட்பாளர், நீங்க சொல்லலாம். அதுக்கு அந்த பகுதியினுடைய இவன் தேர்ந்தெடுத்து கொடுக்கணும்ல, அவனுக்கு அந்த அதிகாரம் இல்லையா? அப்ப எதுக்காக அதுக்கு வேலை செய்யறான்? அந்த பகுதியில் இவன் களமாடுவான், இவனுக்கு வாக்கு வரும்ங்கிறத விட, ஏன்னா நீங்க வந்து 5 தேர்தலாக தோத்து இருக்கிறீங்க, ஒரு இடத்துல கூட வெளில. அப்ப நீ அங்க குறைந்தபட்சம் அங்க இருக்கிறவனை கேட்கணும்ல. உங்க கூட இருந்து தானே தோத்த, எல்லாம் உங்க பேச்சை கேட்டு கேட்டு தானே 5 பேர் நாங்க வந்து பார்த்துருக்கோம். இந்நேரம் இங்க வந்து எதிர்கட்சியா இருக்க வேண்டிய ஏன் ஜனநாயகத்தன்மை இல்லை? அப்ப இவரிடம் அந்த ஜனநாயகம் இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிறது. அதனால் இவர் இங்கேயோட இணைஞ்சு வேலை செய்வதில் எங்களுக்கு அது மட்டும் இல்லாத என்ன சிந்திக்கிறாரோ அதை தான் சொல்லுவார். சொல்வது போலவே வாழ வேண்டும் என்று நினைப்பார். ஒரு விஷயம் நடந்தது வேணாம் இது மாதிரி சொல்லுங்க அப்படின்னா எதுக்கு போய் சொல்லுவோம், நம்ம உண்மையை சொல்லுவோம். இன்னும் அவர்கிட்ட எனக்கு இன்னும் பிடிச்ச என்னன்னா, பல்வேறு இடங்களில் நாம் தமிழரிலிருந்து வந்து விலகி சேர்கிறார்கள். அவர் சொல்லுவார், ஒரு இடத்தில் கூட நாம் தமிழரிலிருந்து விலகி சேர்கிறார்கள் போடாதீங்க, மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி வந்தான்னு போடுங்க. நாளைக்கு எதிர்காலத்தில் நாம் தமிழ் தேசிய கருத்துக்களை பேசுகிறார், நாம் இணைந்து பயணப்படுவதாக போல் கூட இருக்கும். அதுதான் நட்பு முரண். ஒரு தலைவனுக்கான ஒரு அழகு என்பது என்னன்னா, அவர் எந்த இடத்துலையும் நீங்க பாருங்க, இவர்கள் என்ன விமர்சித்தால் கூட, சீமானன் கூட விமர்சிச்சிருக்கார் velmurugan, சீமானன் ஒரு இடத்துலையும் கூட அவர் விமர்சிச்சிருக்க மாட்டார். அப்படி ஒரு தலைமை பண்புமிக்க ஒரு தலைவர் அவர். கட்சியை வழிநடத்துவதில், நீதியை நிலைநாட்டுவதில், நிதியை கையாளுவதில், ஏன்னா அவர் உறுதிமொழி குழு தலைவராக இருந்தார், ஏற்கனவே 10 வருஷம் இருந்தார், இப்போ 15 ஆண்டு காலம் முடிய போகுது. அப்படி ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். அதை நான் சொன்னேன், இது எல்லாத்தையும் மீறி ஜனநாயக பண்பு, அன்பு, சகோதரத்துவம், சமத்துவம் அத்தனையும் அவரிடம் இருக்கிறார். இது சிறப்பான ஒரு இடமாக, ஒரு கட்சியாக இருக்கிறது.
திரு velmurugan அவர்கள் திராவிட கழகத்தோடு, அதாவது திமுகவோடு பயணித்திருக்கிறார் பல ஆண்டுகளாக, வெற்றியும் பெற்றிருக்கிறார். ஆனால் சில மாதங்களாக திமுக மீது மனக்கசப்போடு இருக்கிறாரா?
அதாவது இதுவரை அவர் வந்து சொல்லிருக்கார், திமுக கூட்டணி தான் இருக்கிறோம். சரியான விஷயத்தை நடந்தால் நீங்கள் வந்து மகளிர் உதவித்தொகை கொண்டு வந்தீர்கள், மகளிர் பெண்களுக்கான பேருந்து இதை கொண்டு வந்தீர்கள், இன்றைக்கு பாரதிதாசன் விழாவை கொண்டாட வேண்டும் என்று இவர் தான் சொன்னார். அதுபோல் நீங்கள் நல்ல விஷயம் செய்வதை பாராட்டி இருக்கிறார். ஆனால் இந்த போதைப் பொருள், ஏன்னா தமிழகத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. காரணம் என்ன? போதை. அதை சட்டமன்றத்தில் எதிர்த்து சொல்கிறார். தவறுகளை சுட்டி காட்டுவதும் சரியாக செய்தால் தட்டி கொடுப்பதும் தான் இவருடைய வேலை. அதனால் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளத்தில் அவர் ஏன் நீங்கள் வந்து தமிழர்கள் வந்து இவ்வளோ வடமொழிக்காரங்க இங்கே உள்ளே வரான், இதுக்கு நீங்கள் ஒரு இன்னர் லைன் பர்மிட்னு கொண்டு வாங்களேன், என்ன தவறுன்னு கேட்குறாரு. அதில் என்ன தப்பு? தமிழ்நாடுகளுடைய வேலை, தமிழ்நாட்டில் இருக்க வேலை தமிழர்களுக்கே அப்படின்னு சொல்கிறார். அதில் என்ன தப்பு? கர்நாடகத்தில் இருக்க சரோஜினி மகசிங்கிற ஒரு கமிட்டியை உருவாக்கி அதில் வந்து மத்திய அரசில் 75 விழுக்காடு வேலையும் மாநில அரசில் 90 விழுக்காடு தேவையும் தனியார் துறையில் 100% வேலையும் கன்னடத்துக்கே வேண்டும்னு அவங்க சொல்கிறாங்களே. மகாராஷ்டிராவில் 67லேயே கொண்டு வந்தாங்களா மகாராஷ்டிரா வேலை மகாராஷ்டிராவுக்குன்னு, குஜராத்தில் கொண்டு வந்துருக்காங்க. கன்னடத்தில் விளைநிலங்களை கன்னடத்தை தவிர வேறு யாரும் வாங்கக்கூடாதுன்னு சட்டம் ஏற்றிருக்காங்களே. இதெல்லாம் சுட்டி காட்டுறாரு. இன்னைக்கு தமிழ் தமிழ் பேசுகிறோம், எதுக்காக இப்போ வந்து நம்ம மும்மொழி கொள்கைகளை என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? இது வந்து இந்த அரசு, ஆளுகிற அரசு இன்னைக்கு 67 மிகப்பெரிய போராட்டம் நடந்து அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்த இந்த திராவிட இயக்கம் முதல் சட்ட திருத்தம், அரசியலமைப்பு சட்ட திருத்தமே தமிழ்நாட்டின் மூலமாக தான் நிறுத்தப்பட்டது. அது மாதிரியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஒன்றியத்தில் மாநிலத்தினுடைய உரிமைன்னு பேசுகிற போது அதில் வந்து ஆர்டிகல் 3ல இருக்குது, ஒரு மாநிலம் தன் பெயரை, அதாவது ஒரு எல்லையை விரிவாக்கவோ குறுக்கவோ ரெண்டையும் ஒன்னாக்கவோ மாநிலத்தினுடைய பெயரை மாற்றவோ மாநில சட்டமன்றத்தினுடைய கருத்தை கேட்க அவசியம் இல்லை என்று இருக்கு. இந்த சட்ட திருத்தத்தை பார்த்து தான் நீங்க போராடணும். இல்லைன்னா நயினார் நாகேந்திர மாதிரி ஆளுங்கள்லாம் மாநிலத்தை ரெண்டா பிரிக்கலாம்னு சொல்லலாமா? இவர் பிரிவினவாதியா, நாங்க பிரிவினவாதியா? நீ மாநிலத்தை ரெண்டா பிரிக்கலாம்னு நீ சொல்லு, நாங்க வேணா மாநிலத்தை ஒன்னாவே இந்தியாவிலிருந்து பிரின்னு நாங்க சொல்றோம். அது எப்படி பிரிவினையா இருக்குன்னு சொல்லு. ஐநா சபையில ஒரு தேசிய இனம் இறையாண்மை கொண்டு தன்னை தானே ஆண்டு கொள்வதற்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்குதா இல்லையா? 8 கோடி பேர் மக்கள் நாங்கள் இருக்கோம். வெறும் 6 கோடி பேர் இருக்க அரபு நாட்டில் 23 நாடுகள் வச்சிருக்கிறான். நாங்கள் 8 கோடி பேர் இருக்கோம். ஆனால் நீங்க வந்து 523 சுதேசி சமஸ்தானமாக இருந்து வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் இந்த ஒன்றியத்தை இணைத்து எங்களது வழிகாட்டுதல் தலைவராக இருந்த தமிழரசன் அவர்கள் தேசியர்களுடைய சிறைக்கூடம் இந்தியா என்று சொன்னது போல எங்களை மொழியை திணிக்கிறீர்கள், பண்பாட்டை திணிக்கிறீர்கள், உணவை திணிக்கிறீர்கள், உடையை திணிக்கிறீர்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே வரி என்று சொல்கிறீர்கள். இதை எப்படி நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்க முடியும்? இதையெல்லாம் வலுவாக போராடி மாத்துனுங்கிறாரு. நீங்க ஆட்சி மொழி கொள்கையில் எடுத்துங்க, 120 ஆர்டிகல் 120 இந்திய அரசாங்க சட்டத்தை என்ன சொல்லுது? பாராளுமன்றத்தில் எந்த மொழியில் பேசலாம்? இந்தியில் இல்லை ஆங்கிலத்தில். மாநிலங்களவையில் மக்கள் அவையினுடைய தலைவர்கள் ஒத்துக்கொண்டால் நீ பிற மொழியில் பேசலாம் அப்படின்னு ரூல் இருக்கு. எதுக்கு இருக்கு? மாத்து அதை.
10ல என்ன இருக்கு? மாநிலங்களுடைய ஆட்சி மொழி என்னன்னு இருக்கு. இந்தியில் ஆங்கிலத்தில் மாநில மொழிகளின், வேண்டா இந்தியா முழுக்க மொழிகளின்னு சொல்லலாம். ஆனா அங்க வந்து லாங்குவேஜ்ங்கிற ஒரு சிங்குலர்ல பேசுற, இங்க வந்து மாநிலத்துல ஒரு மொழி தான்டா இருக்கணும் இல்லையா? மாநில மொழிகள் எப்படி இருக்கும்? என்ன வந்து அப்ப அந்த அரசியல் சட்டத்தை மாத்தணும். 345ல இது வரைக்கும் அபிஷியல் லாங்குவேஜ் இந்தியா முழுக்க இந்தி தான் இருக்கு. அதை போராடி மாத்தணும். அதை செய்யணுமா இல்லையா? இன்றைக்கு நீங்க ஆளுநருடைய இது வரும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணையை பெற்று நிறைவேற்றுகிறீர்களே, வேந்தர் நான் தான், முதல்வர் நான் தான் கொண்டு வரீங்க, அது வரவேற்கப்பட வேண்டியது. அதுபோல இதையும் செய்யணுமா இல்லையா? அதை தான் எங்க அண்ணன் velmurugan அவர்கள் சுட்டு காட்டுகிறார். இது வந்து நீங்க தட்டி கொடுப்பதாக தான் எடுத்துக்கொள்ள இல்லையா, ஒரு தவறுகளை சுட்டு காட்டுகிற ஒரு கூட்டணி கட்சி தலைவராகத்தான் பார்க்க முடியும், எதிரியாக பார்க்கக்கூடாது. அவர் அந்த தன்மை உள்ளவரும் இல்லை. அவர் சொல்லுவது வார்த்தையை கூட அவர்கள் மனது காயப்பட்ட கூடாது என்பது போல வார்த்தையை எடுத்து வைப்பவர் தான் அண்ணன் velmurugan.
முக்கியமா ஒரு குற்றச்சாட்டை அவர் எப்பவுமே பதிவிடுறாரு. என்னன்னா, தலித்துகளையும் சிறுபான்மைகளையும் திராவிட கழகங்கள் நசுக்குறாங்க, அவங்கள மேல வளர விடலை, போதைப் பொருள்ல அடிமையாக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் மாநில அரசு நினைச்சா ஈஸியா தடுக்க முடியும், விட்டுடுறாங்க. அதானி போர்ட்ல இருந்து போதைப் பொருள் வருது, இது தமிழக காவல்துறையில தடுக்க முடியாதா அப்படின்ற பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
நீங்க சொல்லுங்க, மாநில அரசுன்னு சொல்லிருப்பார், ஆளுகிற அரசை குற்றம் சொல்லுவார் ஒழிய திராவிட இயக்கங்கள் அவர் எங்கேயுமே அவர் வாயிலிருந்து வராது. நீங்க வேணா நீங்க பார்த்து இல்லை இன்னைக்கு ஆட்சி வந்து திமுக
இன்றைக்கு ஆட்சியாளர் மாநில அரசு வந்து திமுக தான், இன்றைக்கு தான் அவர் பேசுறாரு அப்படின்னா திமுக குறித்து தானே பேசுவாரு.
இல்லை சொல்றேன், திமுக குறித்து பேசலாம் தப்பு இல்லை. நீங்க சொல்லி திராவிட இயக்கம் அப்படின்னா அவரு திராவிட இயக்கங்கள்னா நீங்க அண்ணா திமுக இருக்குது, திராவிட இயக்கங்கள் திராவிடர் கழகம் இருக்கு, பெரியார் திராவிடர் கழகம் இருக்குது, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இல்லை சொல்றேன் நான்.
இல்ல, அவரு குறிப்பிட்டு திராவிட கழகம்னா திமுக மட்டும் அவர் விமர்சிக்கல. ஏற்கனவே ஆட்சியாண்ட அதிமுகவும் சரி தலித்துகளையும் சிறுபான்மையினரையும் நசுக்குறாங்க அப்படின்றாங்க.
இல்லை இல்லை அதுதான் சொல்றேன். இல்லை
அவங்கள இளைஞர்களை மேல வர விட மாட்டேன்றாங்க.
நீங்க வரலாறு அதை தான் சொல்லுது. ஆளுகிற அரசு மொழி சிறுபான்மையரும் ஒடுக்கப்பட்டவர்களையும் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்தி அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு தலைவன் நினைப்பதில் என்ன தவறு? வரலாறு அதை தான் சொல்லுது. நீங்க வந்து இந்த என்றைக்கு 90க்கு பிறகு உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தாராளமயத்தை ஏற்றுக்கொண்ட இந்தியா அனைத்தையும் இங்கே உள்ளே அனுமதித்து சிறு குறு தொழிலாளர்களை, முதலாளிகளை அனைத்தையும் இழுத்துவிட்டது. பெட்டி கடைக்காரர்கள், அன்றாட காட்சிகள், நாடார் கடைகள் எல்லாத்தையும் நீங்கள் ஆன்லைன் வணிகம், யூக வணிகம் இதன் மூலமே வீழ்த்தி விட்டீர்கள். ஏன் நீங்கள் வந்து குளோபலைசேஷன் மூலம் உலகமயமாக்கல் எல்லா பிராண்டும் இங்கே வந்து குவிஞ்சிருச்சு. இன்றைக்கி பாருங்கள், சாதாரணமாக எல்லாருமே நம்ம தெரியும், நம்ம அண்ணாச்சி கடையில் வாங்கி வந்து டி மார்ட்டு, வால்மார்ட்டு எல்லாமே உள்ளே வந்துருச்சு. இதன் மூலியமாக என்ன ஆகுது, நீங்கள் இந்தியை திணிப்பதற்கு பதிலாக இந்திக்காரர்களை இங்கே 1 கோடி பேர்களை திணித்து அவனுக்கு ரேஷன் கார்டை வேணும்னு நீங்கள் மத்திய அரசு சொல்லும்போது நீங்கள் எதிர்த்து பேசணும்ல. இந்தியாவிலேயே வழங்கல் முறையில் ரேஷன் இதில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பது தமிழகம் தான். எப்படி வந்து மின்சாரம், தந்தித்துறை எங்கெல்லா இடத்துக்கும் போதோ அது மாதிரி இந்த வட்ட வளங்கள் வந்து ரேஷன் வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தது வந்து தமிழ்நாடு அரசு. அதில் வந்து நீ வந்து ஒரு இந்தியா முழுக்க வாழுகிற உரிமை உனக்கு இருந்தாலும் அந்தந்த மாநிலத்தினுடைய வருவாயை பொறுத்து நாம் ஜிஎஸ்டி கட்டி நமக்கான திட்டத்தை நாமே தீட்டி நாம் வாழ்கிற போது மாற்று மாநிலத்திலிருந்து இங்கே வருபவர்கள் 1 கோடி பேருக்கு மேலே இருக்கான், 60 லட்சம் பேருக்கு மேலே ஓட்டு உரிமையை வாங்கிட்டு தான் சொல்கிறாங்க. அப்போ நாளைக்கு அவன் எங்கே யாரை ஆதரிப்பான்? காங்கிரஸை கூட ஆதரிக்க மாட்டான், திமுக அண்ணா நேராக பாரதிய ஜனதாவை தான் ஆதரிப்பான். அப்போ நீ இந்திய திணிப்பு பதிலாக இந்திக்காரர்களே திணிக்கிறீர்களே. நீங்கள் ஒசூரில் பார்த்தீங்கன்னா டாடா குடும்பத்துக்கு 12வது படித்த பெண்களை நீங்கள் பலாயிரம் பேர் அங்கேருந்து கூட்டு வரீங்க. இங்கேயே எங்கள் அக்கா தங்கைகள் கல்லூரி வரைக்கும் படித்து மிக தகுதி வாய்ந்த பெண்கள் இருக்கிற போது என் மண்ணினுடைய என் உரிமை என் மக்களுக்கு வேலை வாங்காமல் அதை நீங்கள் ஏன் கட்டுப்படுத்தவில்லை என்று கேட்கிறார். அதில் என்ன தவறு? அதனால் நான் அதை சொல்றேன்னா, ஒரு தவறை இழுத்திருக்கிற ஒரு நபராகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும் ஒழிய இதை வந்து உங்களுக்கு எதிரியா வன்மத்தை அவர்கள் எப்பயுமே கேட்கிறார். அவர் கேட்கறது எல்லாமே நியாயமான கேள்வி தானே. நீங்க வந்து ஏன் நெய்வேலியில நீங்க அப்ரண்டிஸ் பயிற்சி துறையில எல்லாத்தையுமே வட இந்தியில உள்ள கொண்டு போறீங்க, ஏன் பொன்மலையில ரயில்வேல கொண்டு போறீங்க, ஏன் இந்திய தொழிற்பெட்டி ஐசிஎஃப்ல ஏன் நீங்க கொண்டு போறீங்கன்னு அவர் கேட்கிறாரு. இது சரியான விஷயம் தானே. நீங்கள் செய்கிற தவறுகளால் இல்லை உங்கள் வாரிசு அரசியலால் பல்வேறு நெருக்கங்களை நிர்பந்தங்களை மத்திய அரசு உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் இது ஒரு போன்ற கூட்டணி கட்சிகளை வைத்துக் கொண்டு அவர்களை எதிர்த்து பேசுகிற சுதந்திரமும் அவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று நீங்கள் அவர்கள் சொல்லலாமே. அப்பதானே உங்களுக்கு சரியா இருக்கும். நீங்க ஒரு அரசு கட்டுப்பட்டு மத்திய அரசு கட்டுப்பட்டு எங்களுக்கு இருந்து என்ன சாரணம்? நீங்க எவ்வளவு ஜிஎஸ்டி வாரி வழங்கிட்டு 1 ரூபாய்க்கு 29 பைசா தான் திருப்பி தரான்னா எதுக்கு நம்ம கொடுக்கணும்? எங்க தலைவர் சிறப்பாக தானே பேசுறாரு. நாணயம் பணம் அச்சடிக்கிற அதிகாரம், இராணுவ அதிகாரம், தபால் தந்தி அதிகாரம், தொடர்வண்டித்துறை அதிகாரம், வெளிவிவகாரத்துறை அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மீதி அத்தனையும் மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்று பேசுகிறார். நீங்கள் மாநில சுயாட்சி பேசுவதுதான் இவர் பேசுகிறார். இதில் என்ன தவறு? இதையெல்லாம் வந்து ஒரு ஆளுகிற அரசு அதிமுக இருந்தாலும் சரி திமுக அரசாக இருந்தாலும் இதை கட்டுப்படுத்த வேண்டுமா இல்லையா? அதை தான் அவர் சொல்றாரு. அது என்ன தப்பு இருக்கு பாரு. தமிழ்நாடு வேலை தமிழருக்கே என்கிறார், தமிழர் வளங்கள் தமிழர்களுக்கே என்கிறார். நீ காவிரியில் தண்ணீர் வராமல் போது நறுமணம் பெட்ரோல் கொடுக்கக்கூடாது என்கிறார். 11 கோடி யூனிட் நெய்வேலியிலிருந்து போவதை அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிறார். நீ கொடுக்கலன்னா அதை கொடுக்காதன்னு சொல்றாரு. அதுல என்ன தப்பு? மாநில உரிமையை மீட்டெடுக்க வேண்டியது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கடமை இல்லையா? தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்பில் 130க்கும் மேற்பட்ட அமைப்புகளை வைத்துக் கொண்டு அதை ஒரு புரவலராக இருந்து கட்டி காத்து வருகிறாரே, அது என்ன தவறு இருக்குது? அது எப்படி நீ இவரை வந்து எதிராக பார்க்க முடியும்?
இல்ல இல்ல, திமுக மீது பல கேள்விகள் மக்களுக்காக வைக்கிறாரு, அது அவருக்கே எதிர்வினையாக்குறாரு. என்னன்னா திமுக என்ன சொன்னா எங்க சின்னத்திலே நின்று எங்களுக்கே வேட்டி வைக்கிறோம் அப்படின்னு.
அதாவது அது ஒரு சில பேர் சொல்வதுதான். ஒரு மனிதனுடைய எல்லா கருத்துக்களையும் எல்லாரும் எல்லா நேரத்திலும் கேட்டுக்கொள்ள வேண்டும், ஒத்துக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அவரிடம் இருந்து ஒரு தொகுதியில் தான் அண்ணன் வாக்கு வாங்கினார் ஒழிய தமிழகம் முழுக்க தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வாக்கை, வடமாநிலங்களில் பெரும்பாலான வாக்கை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது. அண்ணன் தனியாக இருந்து 32,000 வாக்குகளை பெற்றெடுத்தார். அதை விட ஒரு 20,000 வாக்குகள் தான் இவர்கள் ஒரு தொகுதியில், அது பல்வேறு கூட்டணி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு இருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய வாக்கு இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு இருக்கிறது. ஆனால் தமிழகம் முழுக்க பெரும்பாலும் கடலூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வட மாவட்டங்களில் எத்தனை 20,000 வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மூலமாக பெற்றிருக்கும் என்று அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் ஒரு சிலர் வந்து வேண்டுமென்றே இவர்களை விலக்கி வைக்க வேண்டும், இல்லை விலக்க வேண்டும் என்று பேசலாம். அதற்கெல்லாம் அஞ்சுவதற்கான ஆள் கிடையாது velmurugan அவர்கள்.
திரு velmurugan அவர்களுக்கு திமுக கூட்டணியில ஒரு மதிப்பு இல்லையா? பல பல எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பல மந்திரிகள் இருக்காங்க.
அமைச்சர்
திரு velmurugan ஐ அவங்க பார்க்கும் பார்வை வேறு மாதிரியா பார்க்கிறாங்க.
எல்லோரும் இல்லை, ஒரு சில பேர் அப்படி இருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர், மற்ற கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை விட அதிகமாக சட்டமன்றத்திலே மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பும் அவர்கள் கொடுத்திருக்கார்கள். அந்த வாய்ப்பை இவரும் நேரமில்லா நேரம் சிறப்பு தீர்மானம் இதெல்லாம் கண்டுபிடித்து அவரும் வாங்கி பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு சிலர் இருக்கலாம் ஒழிய பெரும்பான்மையாக தமிழக சட்டமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் ஒரு நேசிக்கக்கூடிய மனிதராகத்தான் அண்ணன் velmurugan இருக்கிறார், செயல்படுகிறார்.
பல முரண்பட்ட கருத்துக்களை திமுக மீது விமர்சனமாகவே வச்சுட்டு இருக்காரு திரு velmurugan. இப்போ 2026 தேர்தலில் திமுக கூட்டணி பயணிக்கிறதுன்னு தான் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேரலைன்னா அதிமுகவோடு பயணிச்சிருப்பாரா?
நீங்கள் முரண்களை சுட்டி காட்டுகிறார் அப்படின்னு சொல்றீங்க, அது தவறு இல்லையே. முரண் இருந்தால்தான் ஒரு இயக்கமே இருக்கும். முரண்படாத இருந்தால் நீங்கள் பாருங்கள், எல்லா இயற்கையும் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் ஒன்று ஒன்று முரண்பட்டவருடைய இயக்கம் தான் உலகத்தினுடைய இயக்கமே. அதுபோல் அது என்ன முரண் பார்க்கணும், நட்பு முரணா பகை முரணா அப்படின்னு பார்க்கணும். அது வந்து நட்பு முரண், தவறு செய்தால் தட்டி கேட்பது, நீங்கள் சரியாக செய்தால் தட்டி கொடுப்பது அண்ணன் velmurugan உடைய இயல்பே அதான். அவருக்கு யார் எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, தவறு என்றால் தவறு என்று நேரடியாக சுட்டி காட்டுவது தான் அவருடைய வேலை. எங்கொழுதும் தமிழ் இனத்தினுடைய நலத்தையோ தமிழ் மண்ணினுடைய வளத்தை கொள்ளை போகிற இல்லை பறித்தெடுக்கிற எந்த கொள்கைக்கும் சமரசம் செய்து கொள்ளாமல் எதிர்த்து கேள்வி கேட்பது, அதற்காக போராடுவது, வென்றெடுப்பது அவருடைய வேலை. அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்றும் அடிமை சாசனத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி எழுதி கொடுத்து விடவில்லையே. ஒரு குறைந்த வேலை திட்டத்தின் கீழ் அப்பொழுது எந்த ஆட்சி தவறு செய்தோ அது வீழ்த்தப்பட வேண்டும் என்று. உலகத்தில் மிக நல்லவர்கள் முழு முற்றானவர்கள் எவரும் இல்லை, அதில் குறைந்த நல்லவர்களை தேர்ந்தெடுத்து இயக்க வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாயமாக இவர் அதில் இணைந்திருக்கிறார் ஒழிய திமுகவுக்கு நான் அடிமை என்று எந்த இடத்திலும் அவர் சொல்லவும் இல்லை, சொல்லவும் மாட்டார். ஒருவேளை உரிய மரியாதையும் இப்பொழுது இல்லை என்று திருப்பி கேள்வி கேட்கக்கூடாது. இதை விட ஒரு மேம்பட்ட இடத்தில் இரட்டை இலக்கத்தில் இவருக்கான சீட்டை கொடுத்து இவரை பயன்படுத்தி கொள்ள திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்தால் அதை வரவேற்போம். ஒருவேளை பாரதிய ஜனதா அதிமுக இல்லை என்றால் என்று ஒரு ஊகத்தில் கேட்கிறீர்கள். ஒருவேளை அந்த மரியாதையை அப்படி இல்லை என்றால் கொடுத்தால் அதுவும் அண்ணன் அவர்கள் தனியாக முடிவெடுக்க மாட்டார். எங்களுக்கு என்று உயர்மட்ட குழு, பொதுக்குழு, செயற்குழு என்று இருக்கிறது. அதற்கு இன்னும் கூட்டணிக்கான நேரம். ஏனென்றால் கூட்டணியை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் இவர். அதெல்லாம் அந்த அரசியல் வியாபாரத்தை சீட்டுக்கும் நோட்டுக்கும் சிந்திப்பவர்கள் தான் கூட்டணியை பற்றி சிந்திப்பார்கள். மக்களுடைய எதிர்காலத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பவர் அண்ணன் velmurugan என்பதால் அந்த நேரத்தில் நம்மளுடைய ஒருநிலைக்குழு, செயற்குழு, பொதுக்குழு எல்லாம் கூட்டி உரிய கூட்டணி பற்றி ஒரு முடிவு எடுப்பார்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஒரே குரல் சட்டமன்றத்தில் எதிரொலிக்குது. இந்த வருகின்ற 2026 தேர்தலில் இன்னும் பல குரல்கள் எதிரொலிக்க காத்திருக்கின்றோம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.